வெளிநாட்டுக்கு போகிறாங்களே நிறைய பேர் சொன்னாங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க அங்கே சம்பாதிக்கலாம் இங்கே சம்பாதிக்கலாம் டாலரு மணிங்கிறாங்க இல்லைங்க அதாவது கூழு குடிச்சாலும் நம்ம கணவன் புருஷன் புல்லை மாமனா மாமியா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு இருக்கு பாருங்க அது எங்கேயும் வராது எங்கள் தெருவுக்கும் பக்கத்தில் ஒரு பையன் வெளிநாடு போனான் வெளிநாடு போனவன் என்ன பண்ணா ஒம்பது மாதம் ஆகியும் பணம் அனுப்பல இங்கே பொண்டாட்டி வேற இருக்கிறா எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா ரெண்டு பிள்ளைங்க இருக்குது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா ஃபோன் பண்ணுறா பெல் அடிக்குது எடுக்க மாட்டேங்கிறான் பணம் கேட்பாளன்னு திரும்ப எஸ்எம்எஸ் பண்ணிவிட்டான் எப்படின்னா அத்தான் இங்கே பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்குறேன் என்னால் ஒன்றும் பண்ண முடியல ஒரு பத்தாயிரரூபா பணம் அனுப்பிச்சி விடுங்க மாமான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டான் உடனே அவன் அனுப்பிச்சுடுறான் பாருங்க அன்புள்ள மனைவிக்கு என்ன பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்ப முடியாது ஆகவே ஆயிரம் முத்தங்களை உனக்கு இந்த எஸ்எம்எஸ் மூலம் அனுப்புகிறேன்னு அனுப்பிச்சு விட்டான் இவளுக்கு வந்தது ஆத்திரம் மாமா நீங்கள் அனுப்பி ஆயிரம் முத்தங்களை நான் பெற்றுக்கொண்டேன் அதை அரிசி கடைக்காரனுக்கு ஐநூறும் மளிகை கடைக்காரனுக்கு முந்நூறும் பால் கடைக்காரங்களுக்கு இரநூறும் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் நம்பாரு அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டானே ஆனால் எங்கள் கிராமத்துலலாம் பாருங்கள் புருஷம் பத்தடிக்கி அதாவது ரோட்டில் நடந்து வரக்குள்ளே நாங்கள் சொல்லிடுவோம் எங்கள் வீட்டுக்கார் வராரு அப்படின்னு ஏன்னா அந்த பாதையை கூட அவங்க நடக்கிற ஸ்டைலில் கூட மனசில் பதிவு பண்ணி வச்சு போனாங்க எங்கள் வீட்டுக்கார் வர்றதை நான் எப்படி கண்டுபிடிப்பேன் தெரியுமா சின்ன சின்ன ஜன்னல் வச்சு சிங்கார வீடு கட்டி சிங்கார வீட்டுக்குள்ள சிட்டு வந்து குவிச்சுன்னா அது சிட்டுகளின் செல்லமில்ல என் செல்ல மச்சான் சத்தமாடி சிட்டுகளின் சத்தம் அல்ல என் செல்ல மச்சான் சத்தம் மாடி மாடி மேலே மாடி வச்சு மாடம் வச்ச வீடு கட்டி மாடம் வச்ச வீட்டுக்குள்ள மயில் வந்து குவிச்சுன்னா அது மயில் போடும் சத்தம் அல்ல என் மச்சானோட சத்தம் மடி ஆமாம் ஆமாம் என் மச்சானோட சத்தம் மடி அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருவோங்க அது மட்டும் இல்லை இந்த விருந்தாம்பலுங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா விருந்தாம்பல்னாவே எங்கள் கிராமந்தாங்க இப்போ நீங்கள் வேணால் எங்கள் வீட்டுக்கு வாங்கலை சாப்பிட முடியாது அந்தளவுக்கு நாங்கள் சாப்பாடு போடுவோம் ஆனால் நாங்கள் சாந்தியாக்கா வீட்டுக்கு போனேன் பாருங்கள் சாந்தியாக்கா வீட்டுக்கு போனேன் நான் குளிச்சுட்டு தாங்க போனேன் எப்போ வந்தாலும் நீ குளிச்சுட்டு சாப்பிட்டு தான் அலை மேலே வர்றேன்னுச்சி நான் குளிச்சுட்டு தான் போனேன் சாப்பிட்டுலாம் போகல ஏன் எப்படி தான் நான் கிராமத்துக்கு அறி இல்லை நான் விட்டு கொடுப்பேனா எப்படி தான் நான் சாப்பிட்டு வந்தாலும் உன் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்துருக்குறேன்னே நீ என்ன சாப்பிட வைக்காதையாக அனுப்பிச்சுட்ருவேன்னு உடனே அதையும் நான் சொல்லுது பாருங்களேன் சரி அப்படியே நான் சாப்பாடு போட்டாலும் போகிறப்ப பிள்ளை கையில் ஒரு நூறு ஐம்பது கொடுக்காதியா போயிடுவேன் நான் உனக்கு உனக்கு மேலே நானாச்சு நான் விடுவேனா அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா உன் பிள்ளையை வளர்த்து வச்சிருக்கிறாக்கான்னு இப்படியே போய்கிட்டு இருக்குது பசி மரம்னு வச்சு சிறு குடலை பெருகுடலை திங்கிட்டு போட்ட ஆள் கிடையாதுங்க அது இதாங்க நகரம் அது மட்டும் இல்லைங்க எங்கள் கிராமத்தில் உண்மையாலுமே சொல்ல இந்த மாதிரி பெரியவங்களாம் உட்காந்துருக்கும் போது நாங்கள் சேரில் உட்கார மாட்டோம் எங்கள் கிராமத்தில் மாமனார் வந்தால் எழுந்திருச்சுக்குவோம் மாமியார் வந்தால் எழுந்திருச்சுக்குவோம் ஆனால் நகரத்தில் அப்படி கிடையாது வரட்டுமே என்னப்போ இன்னைக்கு அனாதை இல்லம் நான் இருப்பது அண்ணன் இல்லம் என் அண்ணன் இருப்பது அனாதை இல்லம் அனாதை இல்லம் எங்கே இருக்குது கிராமத்தில் நகரத்தில் பார்த்தீங்களா நகரத்தில் தான் இருக்குது அண்ணாதை இல்லம் நகரத்துக்காரங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது அது வயசானவங்களாம் அவங்க பார்த்துக்க மாட்டாங்க நகரத்தில் இருக்கிறவங்க லிப்டிக்ஸ் போட்டு வாங்க அப்புறம் மேக்கப் பண்ணிக்குவாங்க பியூட்டி பார்லர் போவாங்க போயிட்டு என்ன மாதிரி என்ன மாதிரி இல்லை உங்களை மாதிரி அழகா வேட்டிக்கிறது அப்படியே நீ இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டார் இருக்கிறான் நாங்கள் யார் சாதாரணமாக அவங்க அப்பாங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குங்க ஆனால் கிராமத்தில் கட்டிட்டு போயிடுச்சுன்னா எங்கள் அப்பா மட்டும் பெருமை மாதிரி ஆகாதே எங்கள் அப்பா பன்னீரில் தான் என்னை குளிக்க வைப்பாங்க பட்டாடையில் தான் துவட்டுவாங்க அங்கே போனால் கிழிஞ்சாடை தான் இருக்கும் அப்படி பெருமை பேசிக்கிறது வேணும்னே ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க வாழ்க்கும் போது வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் வந்தால் போகாதது புகழும் பழியும் போனால் வராதது மானமும் உயிரும் நம்முடன் வருவது பாவமும் புண்ணியமும் இல்லையா எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு இன்னும் எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க எங்கள் வீட்டில் வந்து கூட்டு குடும்பம் தான் என் மருமகன் இருக்கா என் மகன் இருக்கா எல்லாருமே இருக்காங்க ஆனால் எங்கள் அம்மா வயசான காலத்தில் ஏதோ ஒன்று சொல்லும் ஏன் அந்த சாமான் அங்கேயே கிடக்குது எடுத்து உள்ளே வைக்க தானே அப்படின்னு வைக்கிற இரு அப்படின்னு என் மருமக சொன்னால் கூட அவளை நான் மாட்டேன் பெரியவங்க சொல்லுவாங்க பாடுபட்டவங்க சம்பாரித்தவங்க அவங்களுக்கு தெரியும் கஷ்டம் என்னென்னு அதனால் நீங்கள் யாரும் எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன் ஒரு பொட்டை பிள்ளைக்கே இந்த அளவுக்கு தீ வீரம் இருக்குது நம்ம பெற்ற தாயை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும்போது இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் தன்னோட தாயை மறக்கவே கூடாது வாழும்போது பாவமும் புண்ணியமும் இருக்குது செத்த பிறகு சொர்க்கம் நரகம்னு ரெண்டு இருக்குது அந்த சொர்க்கத்தில் யாருக்கெல்லாம் இடம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பத்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணவனுக்கு அங்கே இடம் இருக்கா அப்படின்னா இல்லை பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டவங்களுக்கு அங்கே இடம் இருக்கா அப்படின்னா இல்லை சத்தியமாக சொல்லுகிறேன் யார் ஒருத்தங்க தன்னோட தாய்க்கும் தகப்பனுக்கும் கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு கண்கலங்காமல் காப்பாற்றுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடங்கள்